பா.ம.க.வில் கோஷ்டி மோதல் இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்ற நிலையில் இதில் அன்புமணி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் சிலர் பங்கேற்கவில்லை. 20க்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பாமக மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்க செயல் தலைவர் அன்புமணி ராமதாசுவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதாக ராமதாஸ் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் 50 தொகுதிகளில் வெற்றி பெறும் வித்தையை மாவட்ட நிர்வாகிகளுக்கு கூட்டத்தில் கற்றுக் கொடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். அவருக்கும் அறிவிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது.
பெரும்பாலான மாவட்ட செயலர் கலந்து கொள்ளவில்லை. பெரும்பாலும்
அவர்கள் கொஞ்சம் களைப்போடு இருக்கலாம். சில பேர் மாநாட்டுக்கு வேலை கடுமையாக இந்த வெயிலில் வேலை செய்கிறதுனால சிலருக்கு களைப்பு இருக்கலாம். நான் வராதற்கான காரணங்களை அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள்.
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இந்த கூட்டத்துக்கு வராமல் புறக்கணிப்புன்னு சில தகவல் வந்துட்டு இருக்கு.
யார் பேர்லையும் அவர்களாக விரும்புகிற வரை அவர்களை இருக்க தேவையில்லை. களைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்கிறது, காரணம் இருக்கிறது, உடல்நலம் சரியில்லை என்று யாராவது சொன்னால் அவர் விருப்பப்படி அவர் மாற்றப்படுவார், அவ்வளவுதான். இங்க கோஷ்டின்றதே ஒன்றும் கிடையாது. கூட்டணி தான்.
கூட்டணிங்கிறது.
அதாவது தனியார் என்னாலும் 50 தொகுதியிலே 40 தொகுதி, குறைந்தது 40 தொகுதியாவது வெற்றி பெறணும். அப்ப கூட்டணியில அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்ப கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு. சுப்பிரமணிய ஐயர் அவன் வயசு ஒரு 75 80 இருக்கும், 78. அவர் என்ன சொன்னார்? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைன்னு சொன்னார். நான் அவருக்கு திருப்பி சொன்னேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும்.
கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கட்டணத்தை திமுக அரசு செலுத்தவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை இதுவரை தொடங்காதது குறித்து பதிலளிக்க திமுக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், விளையாட்டுத்துறையை விளையாட்டு வீரர்களை வைத்து ப்ரமோட் செய்ய வேண்டுமே தவிர அமைச்சரை அல்ல என்று கடுமையாக சாடியுள்ளார். மேலும் கட்டாய கல்வி உரிமை திட்டத்தை முழுமையாக முறையாக செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து கட்டமைப்பு பணிகளையும் இந்த மாத இறுதிக்குள் முடிக்க வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் Vijay அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னை பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் மாவட்ட செயலாளர் ஆலோசனைக் கூட்டம் மூன்றாவது நாளாக நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய பொதுச் செயலாளர் ஆனந்த், மே மாத இறுதிக்குள் கட்சியின் கட்டமைப்பு பணிகள் அனைத்தையும் முடிக்க வேண்டும் என Vijay அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நிரப்பப்படாமல் உள்ள 6 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில அளவிலான அணி நிர்வாகிகள் குறித்த அறிவிப்பும் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.